Hi friends, affair series episode 5 part 4. Plang வந்து வானுக்காக ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணும்போது வானையும் அப்படியே எட்டி பார்க்குறாங்க. அந்த ரூமில் வான் எப்படி பார்க்குறாங்க, பேஷண்ட்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சீரியஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் லேட் பண்ணாலும் ஏதாவது உயிர் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது இல்லையா, அதனால வேக வேகமாக அவங்க நிறைய பேர் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க. அதை பிளாங் இங்கே நின்றுட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளில வந்ததும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறியா, சாரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு பிளாங், இல்லை நீ ரொம்ப பிஸியாக இருந்த அதான் வெயிட் பண்ணுறேன், இவ்வளோ வேலையிலையும் நீ எப்படி இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வான், உன்னை நான் பார்த்துட்டல அதான் ஃப்ரெஷ் ஆகிட்டேங்கிறாங்க. உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உனக்குன்னு ஒரு ஜாப், அதில் நீ சின்சியராக சீரியஸாக இருக்க, பார்க்கவே நல்லா இருக்குது, இந்த கோட் கூட உனக்கு நல்லா இருக்குது, இந்த யூனிஃபார்ம் கூட நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த யூனிஃபார்ம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வான் கேட்குறாங்க. ஆமாம் ப்ரொஃபஷ்னலாக இருக்குது, உனக்கு இது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது எப்படா இதை எனக்கு கைட்டி போடுவோன்னு இருக்குன்னு சொல்லிட்டு வான் சொல்கிறாங்க. அதுக்கு பிள்ளைங்க இதை கைட்டுறது என்ன அவ்வளோ கஷ்டமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்கிறாங்க ரொமான்டிக்காக. அப்போ நீ வேணா ட்ரை பண்ணுறியான்னு கிட்ட வந்து வான் கேட்குறாங்க. பண்ணலாமேன்னு இவங்க சொல்கிறாங்க. சொன்னதும் ஒரு ரூமுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது டாக்டர்ஸ் தங்கத்துக்காக குவார்ட்டர்ஸ் மாதிரி சின்னதாக வச்சுருப்பாங்க இல்லையா ஹாஸ்பிட்டல்லையே, அந்த இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதும் கொஞ்சம் ஹார்ஷாகவே நடந்துக்கிறாங்க பிள்ளைங்க. டக்குன்னு இவங்க ட்ரெஸ்ஸை உருவிட்டு அங்கே இருக்கிற ஸ்டோரேஜ் ரூமில் இவங்களுக்கு தள்ளி கிஸ் பண்ண மாட்டாங்க. முன்னாடி பண்ண மாதிரி தான் கிஸ் பண்ணாமல் அப்படியே கிட்ட போயிட்டு அவங்க ஓவர் மூடாயிட்டே இருப்பாங்க. டக்குன்னு இந்த பக்கம் ட்ரெஸ்ஸுக்குள்ளே கையை விட்டுருவாங்க. இந்த பக்கம் கை ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம், இந்த பக்கம் அவங்க வாய் ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இந்த சீன் போயிட்டு இருக்கும் போது டக்குன்னு சிவபூஜையில் கரடி நுழைஞ்ச மாதிரி ஒருத்தன் வந்துடுறான். அவன் பேரு காய். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற டாக்டர். நான் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. உடனே வான், இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பி வெளில போயிட்டு இருக்கும்போது பிள்ளைங்குக்கு அதுலேயே தான் இருக்குது. அவன் பார்த்துட்டானே வானுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாச்சு பிள்ளைங்க உனக்கு, நீ ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பையன் பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவன் பேர் காய். நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. க்ளோஸ்லாம் இல்லையே, ஏன் அப்படி கேட்குறேன்னுங்கிறாங்க. இல்லை அவனால உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அவன் அதே போய் சொல்லி உனக்கு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணக்கூடாதுல்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேங்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் நடக்காது, அவன் சொல்ல மாட்டான், சொன்னாலும் இது பெரிய பிரச்சனை இல்லை, நீ அதை பற்றி யோசிக்காத பிளான்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து நடந்து போயிட்டுருக்காங்க.
அதுக்கப்புறம் ஏக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பிளங் அங்கே வர சொல்லியிருக்கான். ஏன் வர சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, எனக்கு வான் டெக்ஸ்ட் பண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொன்னதும் பிளங் ஷாக் ஆகுறாங்க. என்னது டிவோர்ஸா, அப்போ உங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சான்னு சொல்லி ஷாக்கில் கேட்குறாங்க. ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம், அதை இப்போ டிவோர்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லி தான் வான் கூப்பிட்றா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு சொல்லி புலம்புறான். அதுக்கு பிள்ளைங்க அவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஏன்னா மேரேஜ் ஆன விஷயமே இப்போ தானே தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் ஏக்கு என்ன சொல்றான்னா, அவனுக்கு புதுசாக ஏதோ ஆள் கிடைச்சிருக்காங்களாம், அவங்க கூட சேர்ந்து லைஃப்பை நான் ரன் பண்ண போகிறேன், ஸோ நீ ஒதுங்கிக்கங்கிற மாதிரி வான்னு சொல்லிட்டா, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்கான். பிளங்கிட்டையும் கேட்குறான், உனக்கு தெரியுமா அந்த பர்சன் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்குறான். பட் பிளங்குக்கு அது நம்ம தான் தெரியுது, இருந்தாலும் அதை கன்ஃபார்மாக சொல்லலை, எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. உன்னால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நடக்கிற ஒரு சீனை காட்டுறாங்க. அது எல்லாம் என்ன நடந்துச்சுங்கிறத நம்மக்கிட்ட காட்டல, பட் ஃப்யூச்சரில் என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. ஏக்க மீட் பண்ணுறதுக்காக வான் அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. அதே இடத்துல பிளங்கும் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஏக் அங்கேருந்து வந்து சாரி லேட் ஆயிடுச்சா, சாரி சாரின்னு சொல்லிட்டு வரான். வந்து இவங்ககிட்ட விஷ் பண்ணிட்டு ஒரு ரிங் எடுத்து நீட்டுறான். நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லிட்டு கீழே முட்டி போடுறான். இவன் கீழே உக்காந்ததும் பேக் சைடில் யாருன்னு பார்த்தா பிளங்கு பியானோ வாசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி பார்க்குறாங்க வானு. பிளங்கு தூரத்தில் உட்காந்துட்டு இவங்களை கைட் பண்ணுறாங்க. ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, ஆமான்னு சொல்லு சொல்லுங்கிறாங்க. இவங்களுக்காக இவங்க சொல்றதுக்காக இவங்களும் தலையாட்டுறாங்க. இவரும் கையில ரிங்க போடுறாரு. எனக்கு தெரிஞ்சு பிளங் வந்து வானை மிரட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நான் இங்கேருந்து போயிடுவேன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க ஓகே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் உள்ள எடிட்டிங் வீடியோஸ் எல்லாத்தையும் நாங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.